Ambattur Pattaraivakkam அருகே உயர் மின்னழுத்த மின்சார கம்பியில் உரசி கண்டெய்னர் லாரி தீப்பற்றி எரியும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டத்திலிருந்து அவினாஷ் என்பவர் கண்டெய்னர் லாரியில் இரும்பு மூலப்பொருட்களை ஏற்ற அம்பத்தூர் தொழிற்பேட்டை பகுதிக்கு வந்துள்ளார். அப்போது அம்பத்தூர் பட்டரைவாக்கம் அருகில் 5வது பட்டாலியன் காவலர் குடியிருப்பு அருகில் வந்தபோது வாகனத்தை திருப்ப முயன்ற போது மேலே சென்ற உயர் மின்னழுத்த மின்சார கம்பி கண்டெய்னர் லாரி மீது உரசியுள்ளது. இதனையடுத்து லாரியின் முன்புறத்தில் தீ பற்றி கொழுந்துவிட்டு எரிந்துள்ளது. இதன் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி தற்போது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த சிசிடிவி காட்சியில் கண்டெய்னர் லாரி சாலையின் ஓரமாக நிறுத்தப்படுவதும் அதன் மீது மின்சார கம்பி உரசி தீப்பொறி கிளம்பி லாரி டயரில் தீ பிடித்து வெடித்து சிதறி லாரி முழுவதும் தீ பரவுவது பதிவாகியுள்ளது. மேலும் இந்த லாரியில் தீப்பற்றி எரிய தொடங்கியதும் ஓட்டுநர் அவினாஷ் லாரியிலிருந்து குதித்து தப்பி ஓடும் காட்சிகள் பதிவாகியுள்ளன. இந்த லாரியில் இருந்த மின்சாரம் பாய்ந்து குடைக்கம்பி உரசி அவ்வழியாக சென்ற வடமாநில தொழிலாளி உயிரிழந்தது குறிப்பிடத்தக்கது.